අහන්නත් හදලා එක පාටම මේක මම දැන් ගවර්නර්ට කතා කරා. මං ඕක අහන්නත් ඔබ අයියා වැඩිම වුණොත් තුන් දෙනෙකුට මං මැක්සිමම් තුන් දෙනෙකුට අරන්. බලන්න I will try my මගේ ට්‍රයි කරන්න. අஞ்சு பேரும் சொல்ல ගවර්නර් කිව්වාට පස්සේ එක්කෙනෙක් මං කොහොම හරි කතා කරලා
ஐம்பது பேர் எடுக்கிறோம், எங்கள்கிட்ட பத்து பேர் இருக்குது. நாங்க சொன்னதை நீங்க சொல்லுங்க. நாங்க சொன்னதை நீங்க சொல்லுங்க.
இல்ல, நான் எனக்கு தெ- சொல்ல தேவையில்லை. நீங்க போங்க. எப்படி எப்படியா?
வேணாம், நாங்கள் வந்து போறோம்னா ஒரு ஏழு எட்டு பேர் போவோம். அப்படி இல்லைன்னா விடுங்க. சந்தி அது இல்லைன்னா என்ன ஒவ்வொரு
என்ற பெயரில் வடமாகாண திணைக்களமே, வடமாகாண திணைக்களமே, வடமாகாண கல்வி அமைச்சு, வடமாகாண வடமாகாண கல்வி அமைச்சு, வடமாகாண கல்வி அமைச்சு, வடமாகாண கல்வி அமைச்சு, நிறுத்து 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 நிறுத்து. வடமாகாண கல்வி அமைச்சு நிறுத்து நிறுத்து.
அரசியல் தலைவர்களை நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து, நிறுத்து. சேவையின் தேவை என்ற பெயரில், சேவையின் தேவை என்ற பெயரில், சேவையின் தேவை என்ற பெயரில் வடமாகாண திணைக்கள திணைக்களமே, வடமாகாண திணைக்களமே, வடமாகாண கல்வி அமைச்சர்,
உனது மோசடிகளால் குடும்பங்களை சிதைக்காதே.
வடமாகாண கல்வி அமைச்சர்,
உனது மோசடிகளால் குடும்பங்களை சிதைக்காதே.
வடமாகாண கல்வி அமைச்சர்,
உனது மோசடிகளால் குடும்பத்தை சிதைக்காதே.
வடமாகாண கல்வி அமைச்சர்.
ஒருபோதும் சேவை செய்யாதவரை
தொடர்பாக கௌரவ ஆளுநரை சந்தித்த போது கடந்த ஏன் நாங்கள் இடமாற்ற சபையிலிருந்து வெளியேறினாங்க, இடமாற்ற சபையிலிருந்து வெளியேறினதுக்கான நியாயத்தை தெளிவுபடுத்தி, நியாயம் என்றது இடமாற்ற சபை எடுத்த முடிவை தாவண வீதி கோவைக்கு முரணாக இடமாற்ற மேன்முறையீட்டு மீளாய்வு சபை என்ற பெயரில் பழிவாங்கும் நோக்கத்தோட செய்ததால செய்த காரணத்தால் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இருபத்தாறாம் ஆண்டு சேவையின் தேவை கருதின இடமாற்றத்திலேருந்து இடமாற்ற சபையிலேருந்து வெளியேறியிருந்தோம். வெளியேறிந்த வெளியேறின பின்னர் அந்த ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் சேவையின் தேவை கருதில இடமாற்றத்தில் பல குறைபாடுகளோடு இருந்ததும், குறைபாடுகள் சரி செய்யப்படாமல் பலர் பாதிக்கப்பட்டதும், அதில் குறிப்பாக எங்களோட தொழிற்சங்கத்தை சார்ந்த ஒரு ஆசிரியரை இலக்கு வச்சு பழிவாங்குற செயற்பாட்டை எதிர்த்து வெளியேறிய இந்த நிலையில தொடர்ந்தும் அடுத்து வந்த சேவையின் தேவை கருதிய இடமாற்றம் இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான சேவையின் தேவை கருதிய இடமாற்றத்தில் தரவுகள் இல்லாம பழிவாங்கும் நோக்கத்தோட தொழிற்சங்கத்தின் செயற்பாட்டாளர்கள், தொழிற்சங்க உறுப்பினர்கள் அவ்வாறான ஆட்களை பட்டியலில் சேர்த்தும் தரவுகள் எதுவுமின்றி எட்டு வருஷம் ஏழு வருஷம் வெளி மாவட்டம் செய்தாக்கள், வெளி மாகாணம் பதினஞ்சு வருஷம் செய்தாக்கள், ஏற்கனவே சேவை சேவையின் தேவை கருதி என்று நிபந்தனை அடிப்படையில் டிரான்ஸ்ஃபர் செய்தாக்கள், வேலை செய்தாக்கள், அதே போல வெளி மாவட்டத்துக்கு ஒத்த சேவை என்று வடமராட்சி கிழக்கு தீவகம் போன்ற வலயங்களில் வேலை செய்தாக்களை உள்ளடக்கின பட்டியல் மாத்திரமன்றி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இடமாற்றத்தில் பட்டியலுக்கு உள்ளடக்கப்பட்டு இவ டிரான்ஸ்ஃபர் போர்டு தீர்மானத்துக்குமே அவையல் அவையன்ற இடமாற்றம் கேன்சல் செய்து ஒரு ஒன் வீக்கிலேயே அவையன்ற அடுத்த பட்டியலையும் உள்ளடக்கப்பட்ட நிலையில இவைன்ற அனைத்து இடமாற்றங்களை நிறுத்தி, சேவையின் தேவை கருதிய அனைத்து இடமாற்றமும் நிறுத்தி மீள மீள தரவுகளை சேகரித்து தரவுகளின் அடிப்படையில வெளி வலயங்கள்ல வெளி மாவட்டங்கள்ல சேவை செய்யாத ஆக்களை மாத்திரமே செய்ய வேணுமே தவிர ஏற்கனவே சேவை செய்த ஆக்களையும் வெளி மாவட்டங்களில் சேவை செய்த ஆக்களையும் பல சேவையின் தேவை கருதி என்று சொல்லி வெளி மாவட்டத்துக்கு ஒத்த சேவை செய்த ஆக்களையும் இல்லாமல் செய்து அவர்கள் இல்லாம ஒரு ஒரு தடவையும் வெளி மாவட்ட சேவை செய்யாத ஆக்களை உள்ளடக்கி இடமாற்றத்தை மீள செய்யுமாறு வலியுறுத்தி இப்ப அவர்கிட்ட வலியுறுத்தி வந்திருக்கிறோம். அவர் அதுக்கு ஒரு சாதகமான பதிலும் தந்ததா இல்லை, பரிசீலிக்கிற மண்டல அளவில் தான் விடுபட்டிருக்கு. ஆகவே நாங்கள் எங்களோட போராட்டம் ஓ அந்த விடயத்துல இவ இந்த இடமாற்ற சபையிலிருந்து நாங்கள் வெளியேறியிருந்த நிலையில எத்தனையாம் தேதி என்றால் நாங்கள் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்படி இடமாற்றத்தில் முறைகேடு நடக்கிறத சுட்டி காட்டி இடமாற்ற சபையிலிருந்து நான் வெளியேறியிருந்தேன். நான் இலங்கை ஆசிரியர் சங்கம் சார்பில் வெளியேற வெளியேறதுக்கு முதல் அனுவல் டிரான்ஸ்ஃபர்ல நடந்த டீ விவரமும் வெளியேறின பின்னர் அவை செய்த மோசடியையும் இதில் வெளிப்படையாக சுட்டி காட்டுறேன். தீவகத்தில் இருபத்தஞ்சு பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டது நான் இருக்கேக்க, அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு. ஆனா லிஸ்ட்ல வந்தது பத்தொன்பது பேர். வலிகாமம் வலயத்துல பதினெட்டு பேர்ட்ட இடமாற்றம் அக்செப்ட் பண்ணப்பட்டிருந்தது நான் இருக்கேக்க, ஆனா வெளியில வந்தது ஏழு பேர். யாழ்ப்பாண வலயத்துல ரெண்டு பேர் ரெண்டு பேர் அதுல சரியா நடந்திருக்கு. தென்மராட்சி வலயத்துல ஆறு பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டது, ஆனா லிஸ்ட்ல வந்தது நாலு பேர். வடமராட்சி வலயத்துல ஏழு பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டிருந்தது, ரெண்டு பேர் அக்செப்ட் பண்ண ரெண்டு பேர் ஏழு பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டது, ரெண்டு பேருக்கு தான் லிஸ்ட்ல பேர் வந்தது. கிளி வடக்குல இருபத்தஞ்சு பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டது, ஆனா பத்தொன்பது பேர் தானே லிஸ்ட்ல வந்தது. கிளி தெற்குல நாற்பத்தி நாலு பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டது, ஆனா முப்பத்தஞ்சு பேர் பேர் தான் வெளியால வந்தது. துணுக்காயில நாற்பத்தொன்பது பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டது, முப்பத்தி எட்டு பேர் தான் வந்தது. ஆனா முல்லைத்தீவுல இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு பேர், ஆனா இருபத்தி ஒரு பேர்ட்ட பேர் தான் லிஸ்ட்ல வந்தது. எல்லாத்துக்கும் மாறா மடுவில் முப்பது பேர் தான் நான் இருக்கைக்கு அக்செப்ட் பண்ணப்பட்டது, ஒரு முப்பத்தோராவது ஆள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. அப்ப ஓராவது ஆள் இவைக்கு மிக வேண்டிய ஆளா இருந்திருக்கிறார். மற்ற இடங்கள்ல பழி வாங்கப்படுற ஆள் அவையில இலக்கு வச்சு பழி வாங்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து மன்னார்ல ஆறு பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டது, அஞ்சு பேரை தான் லிஸ்ட்ல போட்டிருக்கணும். வவுனியா வடக்குல நாற்பது பேர் அக்செப்ட் பண்ணப்பட்டிருந்த நான் போர்டில் இருக்கேக்க அவை எலிஜிபிள் எல்லா விதத்திலையும், ஆனா முப்பத்தி ரெண்டு பேர் தான் லிஸ்ட்ல வந்திருக்கு. வவுனியா தெற்குல பதினோரு பேர் தகுதியான ஆக்களா இருந்தவ ஒன்பது பேர் தான் லிஸ்ட்ல வந்திருக்கு. வெளிப்படையாவே தெரியுது, அங்க தங்கடா இருந்தா நான் வெளியேறணும்னு தங்கட இலக்க தாங்க யோசிச்ச மாதிரி எங்களை பழிவாங்குற நோக்கத்தோட எங்களை எங்களோட தொழிற்ப தொழிற்சங்க செயற்பாட்டாளர்களோட இலக்கு வச்சு அங்க பழிவாங்கல் வெளிப்படையா நடந்திருக்கு. அதை விட இன்னும் மேலதிகமா கடந்த வருடமும் வெயிட்டிங் அண்டு போட்டிருந்தவ இந்த வருடமும் அதே ஆக்களை நாற்பத்தி ரெண்டு பேரை வெயிட்டிங்ல போட்டிருக்கணும். வெயிட்டிங் அண்டா மீட்டிங் மீனிங் என்னண்டா, உண்மையா அவைக்கு பதிலாசிரியர் வழங்க முடியாம இருக்கிறதான் வெயிட்டிங்ன்றது காரணம். ஆனா அவை என்ன செய்திருக்கணும் வேண்டா, வெயிட்டிங் புதுசா ஒரு அளவு கொடுத்தா பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுலையும் வெயிட்டிங், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுலையும் வெயிட்டிங் இது பழிவாங்கல் தானே. அது திட்டமிட்ட பழிவாங்கல். என்னென்றா அந்த குறித்த ஆக்களை இலக்கு வச்சு போக விடாம செய்யறதுக்கான சதி செய்யணும். ஆகவே இந்த பழிவாங்கல்களுக்கு முடிவு வரும் வகையில இந்த இடமாற்ற சபை மீள கூட்டி எங்கட பங்கு பெற்றதோட எங்கட யூனியன் பங்கு பெற்றதோட நடைபெறும் வரைக்கும் எங்கட போராட்டம் தொடரும்.
வடமாகாண இடமாற்றத்திலே நடைபெற்ற பழிவாங்கல்கள் தொடர்பாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் இடம் ஆண்டு இடமாற்றத்திலே ஒரு தரவுகளே இல்லாமல் ஆசிரியர்கள் பழிவாங்கப்பட்டமை தொடர்பாகவும் இந்த தொழிற்சங்க போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். உண்மையிலேயே இங்கே வந்திருக்கின்ற ஆசிரியர்கள் அனைவரும் வெளிமாவட்ட சேவையையும் வெளிமாவட்ட சேவையை ஒத்த சேவைகளையும் வந்து மிக நெருக்கடியான காலங்களிலும் பதிலீட்டு அடிப்படையிலும் மேற்கொண்ட ஆசிரியர்கள். ஆனால் பல ஆசிரியர்கள் இன்னுமே வெளிமாவட்ட சேவையே செய்யாமல் இருக்க அது திணைக்களம் சார்ந்த அதிகாரிகளாலும் அல்லது தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களாலும் அந்த விவரங்கள் எமிசிலே வந்து திட்டமிட்டு மறைக்கப்பட்டு, அதாவது பாடம் எந்த பாடத்திற்கு வந்து இங்கு தேவை இருக்கிறதோ அந்த பாடத்திற்கேற்ற வகையில் அவருடைய நியமன பாடம் வேறு ஒன்றாக இருக்கும். ஆனால் டிரான்ஸ்ஃபரிலே வந்து அவர் வெளியால் போக முடியாத வகையிலே வந்து அவருடைய பாடங்கள் மாற்றப்பட்டு அவர்கள் பாதுகாக்கப்பட்டு கொண்டு வருகிறார்கள். ஆகவே இந்த இடத்திலே இடமாற்ற சபையிலே வைத்து இடமாற்றங்கள் அனைத்தும் வந்து சகல ஆவணங்களோடு வந்து பரிசீலிக்கப்பட வேண்டும். நாங்கள் கடந்த இடமாற்றத்தின் பொழுதே நாங்கள் வலியுறுத்தி இருந்தோம், ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய வரலாற்று தாள்களும் இருக்க வேண்டும், அவருடைய சேவை விவரங்கள் இருக்க வேண்டும், அதன் அடிப்படையில் தான் இந்த விவரங்கள் வந்து சேகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களை நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் இன்று வரைக்கும் அந்த வரலாற்று தாள்கள் ஆசிரியர்களுடைய சுய விவர கோவையிலே இல்லை. ஆகவே நாங்கள் கேட்டுக்கொள்கிற விடயம் என்னென்றால், சும்மா கண்ட பாட்டுக்கு வந்து ஆசிரியர்களை வந்து இடமாற்றம் என்ற பேரில் வந்து அவர்கள் தொடர்ச்சியாக பெயர்களை வந்து வெளியிட்டு கொண்டே இருக்க இயலாது. இரண்டு சொன்னால் அது ஒரு பாரிய மன உளைச்சலை வந்து ஏற்படுத்துகிற ஒரு விஷயம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தா, இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இடமாற்றத்திலே வந்து மேன்முறையீட்டு சபையிலே வந்து அவர்களுடைய பெயர்கள் வந்து அவர்களுடைய மேன்முறையீடு ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிராகரிக்கப்பட்ட நிலையிலே இரு வார காலம் முடிகிறதுக்கு முன்ன வந்து திருப்ப அந்த லிஸ்ட்ல வருதுன்னு சொன்னால் அந்த வடமாகாண கல்வி திணைக்களத்தின் அந்த செயற்பாடு வந்து அவ்வளவு மோசமாக இருக்கின்றதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். அதாவது ரெண்டு வாரத்துக்கு முன்னம் செய்த விடயங்களையே வந்து ஒரு அப்டேட் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கணும். ஆகவே இதில் வந்து நாங்கள் பங்கு பெற்றாத இடமாற்ற சபையிலிருந்து நாங்கள் எடுக்கப்பட்ட தீர்மானங்களை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம். இந்த இடமாற்ற சபை மீளவும் வந்து சரியான முறையிலே கொண்டு வரப்பட்டு ஆவணங்களோடு பரிசீலிக்கப்பட்டு இந்த இடமாற்றம் ஒரு பொறிமுறை வந்து சரியாக உருவாக்கப்படும் வரை, அந்த உத்தரவாதங்களை வழங்கப்படும் வரை நாங்கள் இந்த தொழிற்சங்க போராட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுக்க இருக்கின்றோம்.
මේ උතුරු පළාතේ මේ මාරුවීම් සියල්ලම ඉතාමත්ම දූෂිත ආකාරයෙන් සිද්ධ වෙලා තියෙන්නේ. ගුරු සංගම් කීපයක් තමන්ට හිතවත් ගුරු සංගම් කීපයක් යොදාගෙන මේ මාරුවීම් කරලා තියෙන්නේ. විශේෂයෙන්ම ගුරුවරුන්ට දඬුවම් කිරීමක් කරලා තියෙන්නේ. අපි ආණ්ඩුකාරවරයාගෙන් ඉල්ලුවා මේ මාරුවීම් තාවකාලිකව අත්හිටවලා වහම පරීක්ෂණයක් කරන්න ඕනේ මේ සම්බන්ධව. කළා මේ නැවත මේ සම්බන්ධ සමාලෝචනයක් කරන්න මේ අධ්‍යාපන පළාත් අධ්‍යාපන අධ්‍යක්ෂකවරයාත් මග ඇරියා, අධ්‍යාපන ලේකම්වරයාත් පැහැදිලි උත්තරයක් දුන්නේ නැහැ. ආණ්ඩුකාරවරයාගෙන් අපි බලාපොරොත්තු වෙනවා පැහැදිලි විසඳුමක් මේකට. දැන් මේ දේශපාලන උවමනාවට කරපු වැඩක් කියන එක පැහැදිලි. මේ වගේ දේවල් රට පුරාම ක්‍රියාත්මක වෙනවා. තැන් තැන්වල තමන්ගේ දේශපාලන හිතවතුන් යොදාගෙන ගුරු මාරු ප්‍රතිපත්ති අමු අමුවේ උල්ලංඝනය කරනවා. දැන් මේකට ඉඩ දෙන්න බෑ ආණ්ඩුවට. මේ ආණ්ඩුව මේ ප්‍රතිපත්තිමය තීන්දුව පිළිගන්නවා සහ ඒවා ක්‍රියාත්මක කරනවා කියලා බලයට ඇවිල්ලා මේ කරන දේ සම්බන්ධව අපි බරපතල විවේචනයක් තියෙනවා. ඉතින් අපි මේ මාරු වීම සම්බන්ධව අද ගත්ත ආණ්ඩුකාරයත් එක්ක ආණ්ඩුකාරයෝ එක්ක සාකච්ඡා කරලා යම් එකඟතාවයක් පැමුණා. හැබැයි මේ එකඟතාවයන් ක්‍රියාත්මක නොවුනොත් අපි ඊළඟ ක්‍රියාමාර්ග ගන්නවා. විශේෂයෙන්ම නීතිමය ක්‍රියාමාර්ගයකට යන්නත් කටයුතු කරනවා කියන එක මතක් කරනවා.
இப்படி வீடியோல எடுக்காத அடிக்கிற.